முதல் குருவுக்கு வணக்கம் செய்வார்கள். முழங்காலில் இந்த சிலம்பம் பட்ட மாதிரி இருக்கும், நேரே அவர் பார்த்த மாதிரி இருப்பார். திருப்பி அதே முறைமைக்கு நாங்கள் இனி அடுத்தபடியாக நிலவணக்கம் செய்வோம். நிலவணக்கம் செய்யும்போது இந்த கையை அழகாக இப்படி திருப்பி, இந்த கையை அழகாக இப்படி திருப்பி, சிலம்பத்தை சரியாக முன்னுக்கு நீட்டி இந்த சிலம்பத்தை பின்பக்கமாக போட்டு நிலத்தில் வைத்து நிலத்துக்கு ஒரு வணக்கம் செய்வோம். நிலத்துக்கு ஒரு வணக்கம் செய்து சிலம்பம் கைகள் இப்படி வந்த உடனே அழகாக இந்த கையை திருப்புவோம். இப்படி அழகாக இந்த கையை திருப்பி இந்த மாதிரி பிடிச்சி இந்த முறைமைக்கு நாங்கள் நிற்போம். நிற்கும் பொழுதோ முன்கால் மடிஞ்சு பின்கால் சாடையாக இழுபட்ட மாதிரி நிற்கும். இதுதான் இந்த முறைமைக்கு இதை நிலையில் நிற்கிறேன்னு சொல்கிறது. நிலையில் நிற்கிறேன்னு சொன்னால் நாங்கள் பயிற்சி செய்வதற்கும் ஆயத்தம், விளையாடுவதற்கும் ஆயத்தம் என்றுதான் அர்த்தம். இனி நாங்கள் என்னென்றால் இப்போ நிலையில் நிற்கிறோம். நிலைவீச்சை தொடர்ந்து இவர்களுக்கு எப்படி சிலம்பத்தை வீசுறது, முதல் வீச்சு, அதை பக்கறுப்புன்னு சொல்கிறது நாங்கள். இந்த பக்கறுப்பு என்ன மாதிரி போட போகிறோம்ன்றதை சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்போ சிலம்பத்தை மெதுவாக எடுங்கள். இப்படி எடுத்து பின்னாடி மானத்தை முன்னுக்கு கொண்டு வந்து பக்கமாக போடுங்க. இப்படி எடுத்து திருப்பி இந்த பகுதியால் ஒரு எத்தி வீச்சு போடுவோம். திருப்பி பின்னுக்கு ஒரு எத்தி வீச்சு போடுவோம். திருப்பி இந்த அடிமானத்தை முன்னுக்கு வச்சு ஒரு வெட்டு வீச்சு போடுவோம். வெட்டு வீச்சு போடும்பொழுது சிலம்பங்கள் அழகாக இப்படி கைக்கு, இந்த கைக்கு கீழ்ப்பகுதியாக அமைந்து அழகாக இருக்கும். திருப்பி இந்த பகுதியை இந்த சிலம்பத்தை எடுத்து திருப்பி ஒரு பட்டு வீச்சு போட்டு நாங்கள் பழையபடி நிலைக்கு வந்திருக்கோம்.